குருகுலத்தில் மாணவன் ஒருவன் மற்ற மாணவர்களுடன் பேசிக் கொண்டிருந்தான். அப்பொழுது அந்த மாணவன் தன் வீட்டில் இருக்கும் தன் தாத்தாவை பற்றி கிண்டல் செய்து கொண்டிருந்தான். என் வீட்டில் ஒரு கிழம் இருக்கிறது, எப்பொழுது பார்த்தாலும் இதை செய்யாதே அதை செய்யாதே என்று சொல்லிக்கொண்டே இருக்கும். போதாக்குறைக்கு எப்பொழுது பார்த்தாலும் அறிவுரை கூறிக்கொண்டே இருப்பார். அவரை வைத்து கொண்டு முடியவில்லை. இத்தனை வயதான பிறகு இவர்கள் பூமியில் இருப்பதே பாரம்தான் என்று சொல்லி சலித்து கொண்டான். இதனை தூரத்தில் இருந்து கேட்டுக்கொண்டிருந்த குரு அந்த மாணவர்களிடம் வந்தார். எழுந்து நின்ற மாணவர்கள் அனைவரையும் அமரச் செய்துவிட்டு ஒரு கதை சொல்லத் தொடங்கினார். மன்னர் ஒருவர் தன் அரசாங்க காரியத்திற்காக தூரதேசம் செல்ல வேண்டியிருந்தது. அப்பொழுது தன் நிலைமையில் தன்னுடைய சிறுவயது மகனை அரசனாக பொறுப்பேற்கச் செய்துவிட்டு செல்லலாம் என்று முடிவெடுத்திருந்தார். தன்னுடைய மகனை அழைத்து, நான் சென்று வரும் வரை இந்த நாட்டை கண்ணும் கருத்துமாக பாதுகாக்க வேண்டும். நான் திரும்பி வரும்பொழுது உன் ஆட்சியால் நான் திருப்தி அடைந்தால் உன்னையே நிரந்தர மன்னராக நியமிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டு சென்றார். சிறு வயதிலேயே மன்னர் பதவி கிடைத்து விட்டதால் அகங்காரம் தலைக்கு ஏறியது இளம் மன்னனுக்கு. அரசவையில் இருந்த வயதான அமைச்சர்கள் சொல்லும் எந்த விஷயத்திற்கும் அவனுக்கு திருப்தியும் ஏற்படவில்லை, உடன்பாடும் இல்லை. எப்படி அவர்களை பொறுப்புகளிலிருந்து விலக்கி வைப்பது என்று யோசித்தான். உடனே 50 வயதிற்கு மேல் இருப்பவர்கள் அனைவரும் நாட்டிற்கு வீண் பாரம், அவர்களால் எந்த பிரயோஜனமும் இல்லை, அவர்களை உடனே நாடு கடத்துகிறேன் என்று அறிவித்தான். அதன்படி அந்த நாட்டில் உள்ள எல்லா வயதானவர்களும் கூடவே வயதான அமைச்சர்களும் மனக்கலக்கத்துடன் அந்த நாட்டை விட்டு வெளியேறினர். ஆனால் ஒரே ஒரு விவசாயி மட்டும் தன் வயது முதிர்ந்த தாத்தாவை பிரிய மனமில்லாமல் யாருக்கும் தெரியாமல் அவரை ஒரு அறையில் தன் வீட்டிலேயே ஒளித்து வைத்து பாதுகாத்து வந்தான். சில நாட்களில் நாட்டில் மிகப்பெரிய புயல் வந்தது. மழை வெள்ளத்தால் நாடே தண்ணீரில் மூழ்கியது. ஊர்கள் அனைத்தும் வெள்ளத்தால் தத்தளித்தது. பயிர்கள் அனைத்தும் நாசமாயின. விவசாயத்திற்காக வைத்திருந்த அத்தனை விதைகளும் தண்ணீரில் அடித்து கொண்டு போயின. சில நாட்களில் மழை நீர் வடிந்துவிட்டது. இப்பொழுது பயிரிடுவதற்கு ஒரு விதை கூட இல்லை. என்ன செய்வது என்று தெரியாமல் நாட்டில் உள்ள இளைஞர்கள் அனைவரும் கையை பிசைந்து கொண்டு நின்றனர். யாருக்கும் எந்த அனுபவமும் இல்லை. இப்பொழுது தன் பேரன் கலக்கமாக இருப்பதை அறிந்த தாத்தா பேரனிடம் விஷயத்தை கேட்டார். பேரனும் நாட்டின் நிலவரத்தை கூறினான். அறிவிலும் அனுபவத்திலும் பெரியவரான தாத்தா தன் பேரனுக்கு ஒரு யோசனை கூறினார். தாத்தாவின் அறிவுரைப்படி விதைகளை தேடினான் பேரன். அவனுக்கு நிறைய விதைகள் கிடைத்தது. அதை கொண்டு நல்லபடியாக விவசாயம் செய்தான். நாடே விவசாயம் செய்ய முடியாமல் இருக்க இவனுக்கு மட்டும் எங்கே விதைகள் கிடைத்தது என்று ஊரே பேசிக்கொண்டது. இதை கேள்வியுற்ற அரசன் அந்த இளைஞனை அழைத்து விவரம் கேட்டான். பயந்து போன அந்த இளைஞன் தன் தாத்தாவை பற்றி சொன்னான். உடனே தாத்தாவை அழைத்து வரும்படி இளம் மன்னர் உத்தரவிட்டார்.
அரண்மனைக்கு வந்த தாத்தாவிடம் ஓடிச் சென்று இது எப்படி சாத்தியமானது என்று கேட்டான் அரசன். அதற்கு தாத்தா, உணவு மனிதனுக்கு மட்டுமல்ல, அனைத்து உயிர்களுக்கும் வாழ்வதற்கு தேவையானது. உணவை நாம் மட்டும் சேர்த்து வைப்பது கிடையாது. அதன் மதிப்பறிந்து பறவைகளும் விலங்குகளும் சேமித்து வைக்கும். எனவே பறவைகள் அதிகம் வாழும் பெரிய மரங்களின் அடியில் விதைகளை தேடச் சொன்னேன். மேலும் எறும்புகளும் நம்மை விட இயற்கையை அதிகம் படித்தவை. அவைகள் வாழும் புற்றுகளிலும் விதைகளை தேடச் சொன்னேன். அங்கும் விதைகள் கிடைத்தது. இதே போல இன்னும் சிறந்த விஷயம் ஒன்று இருக்கிறது. நமது கோபுர கலசங்களிலும் விதைகள் சேமித்து வைக்கப்பட்டிருக்கின்றன. இதே போல வெள்ளமும் பஞ்சமும் நாட்டை ஆட்டி படைக்கின்ற காலங்களில் கோயில் கோபுர கலசங்களில் இருந்து விதைகளை எடுத்து விவசாயத்திற்கு பயன்படுத்துவதற்காக நம் முன்னோர்கள் செய்த ஏற்பாடு இது என்று கூறி முடித்தார். இப்பொழுது மன்னனுக்கு அனுபவசாலிகளான முதியவர்களின் அருமை புரிந்தது. தன் தவறை உணர்ந்து தன் அமைச்சர்கள் உட்பட அனைத்து முதியவர்களையும் நாட்டிற்கு வரவழைத்தான். அவர்களிடம் அறிவுரை கேட்டு தன் நாட்டை சிறப்பாக வழிநடத்தினான். இதற்கிடையே நாடு திரும்பிய மன்னன் தன் மகனின் சிறப்பான ஆட்சியைக் கண்டு அவனையே நிரந்தர மன்னனாக நியமித்தார். கதையை கூறி முடித்தார் குரு. தன் சீடர்கள் அனைவரின் முகத்தையும் ஆழமாக பார்த்தார். மாணவர்கள் அனைவரின் முகத்திலும் ஒரு குற்ற உணர்வு படர்ந்திருந்ததை கண்டார். தங்கள் பேச்சில் இருந்த தவறை ஒத்துக்கொண்டு குருவிடம் மன்னிப்பு கோரினர். உலகின் மிகச்சிறந்த வகுப்பறை மற்றும் புத்தகம் உங்கள் அருகிலேயே இருக்கும் முதியவர்களே. அவர்கள் அனுபவம் உங்களின் வயது. பழுத்த பழங்கள் மரத்திலிருந்து விழுந்தாலும் அதிலிருந்து சிதறிய விதைகள் மூலம் பல பெரிய விருட்சங்களை உண்டாக்கும் சக்தி படைத்தது. அறிவு முதிர்ந்த பெரியவர்களும் அப்படியே.